இன்னொரு ஒரு சின்ன ஒரு இன்னொரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, நம்ம நிலக்கரி நெய்வேலியில நிலக்கரி சுரங்கம் இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். சோசியலில் படிச்சிருக்கீங்களா? நிலக்கரி சுரங்கம் இருக்கு இல்லையா? அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காமராஜர் பீரியட்ல தான் அதை பற்றிய இன்ஜினியர் வந்து ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாரு. இதுக்கு நூற்றம்பது கோடி செலவாகுங்கய்யா, இது பண்ணால் நம்ம நாட்டுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும்னு சொல்கிறாரு. இவர் அதை கொண்டுட்டு எங்கே போகிறாரு? பா இவர் பிரதமர்கிட்ட, நேரு பிரதமர் இருக்காரு, அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, ஐயா இந்த மாதிரி பொறியாளர் கொடுத்துருக்காரு, நல்ல திட்டம், இதை நம்ம பண்ணோம்னா நம்ம நாட்டுக்கு நிறைய வருமானம் வரும்னு சொல்கிறாரு. நேரு சொல்கிறாரு, இவ்வளோ காசு செலவு பண்ண நூற்றம்பது கோடி எங்கே போய் செலவு பண்ண முடியும், அதெல்லாம் இது சரியாக இருக்கா, சரியாக வராது அப்படின்றாரு. உடனே காமராஜர் அவர் யாரையும் பார்க்க மாட்டேன், எது இருந்தாலும் யோ யோசிக்காமல் யார்ட்டையும் பேசிடுவார். உடனே பிரதமர்கிட்ட வந்து சொல்கிறாரு, ஒன்று இந்த திட்டம் சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா அதை பற்றி புரிஞ்சிக்கக்கூடிய அரசியல்வாதி நம்ம இல்லாமல் இருக்கணும், நமக்கு புரிய தெரியல. இன்னொன்று நம்மளுடைய பொறியியல் கல்வி வந்து தரமற்றதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு வந்துடுறாரு. திருப்பி இன்னொரு தடவையும் போகிறாரு, அந்த இன்ஜினியரை கூப்பிட்டுட்டே போகிறாரு கையோட. ஐயா நீ போய் விளக்கம் சொல்லு நல்லா, நான் தான் சொல்ல தெரியல, ஒரு வேளை நீ சொல்லுன்னு கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போய் பிரதமர்கிட்ட நேருட்ட பேசுகிறாங்க. நேரு சொல்கிறாரு, நூற்றம்பது கோடி செலவழிக்க ஏன்ட்ட என்ன இல்லை, என்கிட்ட காசு கிடையாது, நம்ம நாட்டில் இப்போ செலவழிக்க முடியாது, முடிஞ்சால் நீங்களே உங்கள் தமிழ்நாட்டிலேருந்து செலவழிச்சு பண்ணுங்க, உங்கள் தமிழ்நாடு தானே நிலக்கரி இருக்குது, நெய்வேலி இருக்குது, நீங்களே பண்ணுங்க அப்படின்ட்டாரு. நூற்றம்பது கோடியா, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாரு. உடனே வந்து என்ன பண்ணுறாரு, வருஷத்துக்கு ஐம்பது கோடி ஒதுக்குங்கன்னு சொன்னாராம். ஒரு வருஷத்துக்கு ஐம்பது கோடி ஒதுக்கி அந்த நிலக்கரி சுரங்கத்தை தோண்ட ஆரம்பித்தாங்க. மூணு வருஷம், மூணாவது வருஷம் முடிஞ்சிச்சு, ப்ராஜெக்ட் முடிஞ்சு, அந்த அந்த திட்டம் முடிஞ்சது. இவர் ஓடி வராரு சென்னையிலேருந்து, யாரு நெய்வேலிக்கு யாரு கா ஐயா காமராஜ் ஐயா ஓடி வராரு. என்ன வர்றாரு அவரு, எப்படி வந்திருக்கு நிலக்கரி வரணும் இல்லையா, நல்லபடியாக வரணும் இல்லையா அந்த இதுலேருந்து. உடனே ஒரு வேலையால் அந்த சுரங்கம் தோண்டணும் அப்படியே நிலக்கரி அள்ளிட்டு வர்றாரு. இவர் சந்தோஷம் ஓடி போய் என்ன பண்றாரு, அந்த நிலக்கரி பூரா தொட்டு பார்த்து அது அவர் ட்ரெஸ் வெள்ளை வெள்ளை ட்ரெஸ்ன்னு போடுவாரு, அந்த வெள்ளை ட்ரெஸ் பூரா கறி ஆயிடுச்சான். அவ்வளோ சந்தோஷப்பட்டாராம். இப்போ அந்த அந்த திட்டம் தான் நம்ம வருடத்துக்கு ரெண்டாயிரம் கோடி நமக்கு வருமானம் கொடுத்துட்டு இருக்கு. அவர் காமராஜருடைய பீரியட்ல அவர் செஞ்ச ஒரு நல்ல விஷயம் இப்போ வரைக்கும் நம்ம என்ன ஆயிருக்கு நமக்கு அதன் மூலியமா நூற்றம்பது கோடி அப்ப பெரிய விஷயமா யோசிச்சாங்க. இப்ப வருடத்துக்கு ரெண்டாயிரம் கோடி நமக்கு என்ன இருக்கு, வருமானம் கிடைச்சிருக்கு. ஸோ அவர் காலத்துல அவர் ஈடுபடாத என்ன சொல்ல, ஈடுபடாத டிபார்ட்மெண்ட் துறையே இல்லைன்னு சொல்லலாம். எல்லா துறையிலும் அவர் பண்ணாராம். அதே மாதிரி கேரளாலேருந்து தண்ணி நம்ம கொடுக்கணுமா, அப்போ இவரை கூப்பிட்டு நீர்வள அமைச்சரை கூப்பிட்டு என்னய்யா அந்த கேரளாக்காரர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காராம். உடனே அவர் அமைச்சர் சொன்னா, ஐயா புரோட்டோக்கால்லாம் நிறையா இருக்குது, நம்ம இங்கேருந்து ஒரு லெட்ரு போடணும், அவங்க அங்கேருந்து ஒரு லெட்ரு அனுப்பணும், அதெல்லாம் பண்ணாதாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே இப்படியே பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான், அந்த முதலமைச்சருக்கு ஃபோனை போடியா அப்படின்னாராம். உடனே ஃபோனை போட்டு கொடுத்தாங்களாம். உடனே அவர் சொன்னாராம், ஐயா நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு ஜெயிலுக்கு போனோம், மக்கள் நல்லா இருக்குன்னு போனோம், என் மக்களா இருந்தா ஓ மக்களா இருந்தானே, நீ நீ இன்னைக்கு தண்ணி கொடுத்தா நான் உனக்கு மின்சாரம் கொடுக்க போறேன், இவ்வளவுதானேயா, சீக்கிரம் ஆர்டர் போட்டு அனுப்பியா அப்படின்னா. அப்படி ஒரு வார்த்தை தான் ஃபோன்ல அவர் பேசுறது அப்படிதான் பேசுவாரு. நீ நான் எதுக்கு போனோம், மக்களுக்காண்டி தானே, அந்த மக்களுக்காண்டி தானே நான் கேட்கிறேன், சீக்கிரம் அனுப்பி விடு அப்படின்னாராம். ஒரு வாரத்தை ஆர்டர் வந்துருச்சா, தண்ணி வந்துருச்சு நமக்கு, இங்கே மின்சாரம் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அது மாதிரி எதையுமே யோசிக்காம நேரடியாக பேசுவார். இந்த சட்டம் மூலியமா போகணும் எழுதணும் அந்த மாதிரிலாம் இல்லை, டைரெக்டாக பேச என்ன செய்வார், நம்ம நாட்டுக்கு தேவைன்னா நம்ம முயற்சி செய்யணும் அப்படின்ற எண்ணம் பாராட்டத்தக்கது. நான் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குமா அவரை பற்றி சொல்ல, மேக்ஸிமம் நிறைய நீ கேள்விப்பட்டிருப்ப. நான் அந்த முதல் விஷயம் நான் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த முத முதல்ல போய் இந்த காலேஜ் சொன்னாங்களே, மாலை நேர கல்லூரி ஆரம்பித்தாங்க இல்லையா, அதை நான் கேள்விப்படாத நான் கேள்விப்படாத விஷயம். சரியா? அதனால் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப நன்றிம்மா, நன்றி.
புதிய புதிய தகவல்களை கொண்டு வந்து உங்களிடம் சேர்த்ததற்கு தமிழாசிரியர் நிர்மலா அவர்களுக்கு மீண்டும்.